இன்றைய தினம் தமிழ் பண்பாட்டு ஆய்வு மன்றத்தினுடைய பௌர்ணமி ஒன்று கூடல் அமைப்பாளர் ரஞ்சித் ஜெயகர் எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரோடு இன்றைய தினம் பல விடயங்கள் எங்களுடைய தமிழ் கலை பாரம்பரிய விடயங்கள் தொடர்பான அறிவுகள் மக்கள் மத்தியில் எப்படி இருக்கிறது, இதை வளர்த்துக் கொள்வதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக பல விடயங்களை நாங்கள் கலந்துரையாட போகிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறேன். ஆதவன் தொலைக்காட்சி நேர்காணல் நிகழ்ச்சிக்கான அழைத்தமை குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி. நிறைய விஷயங்கள் தமிழ்ல எங்களுடைய மக்கள் மத்தியில வழக்கொழிந்து வரக்கூடிய கலை பண்பாடுகளை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய மன்றம் நிறைய விடயங்களை செய்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதல்ல நீங்க உங்ககிட்ட நாங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆய்வு மன்றத்தின் மூலமாக நீங்க எங்களுடைய சமுதாயத்துக்கு என்னென்ன விஷயங்கள் இதுவரைக்கும் பண்ணியிருக்கிறீங்க, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். இந்த முதலாவதாக தமிழ் பண்பாட்டு ஆய்வு மன்றம் ஆரம்பித்து ஏறக்குறைய நான்கு வருடங்கள் ஆகிறது. நாங்கள் இரத்தினபுரி மாவட்டத்தில் முதலாக இதை ஆரம்பித்தோம். சபரம் மாவட்டத்தில் இரத்தினபுரி மாவட்டத்தை அடிப்படையாக வைத்து நாங்கள் இதை ஆரம்பித்தோம். இந்த தமிழ் பண்பாட்டு ஆய்வு மன்றத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் ஆய்வுகளை நாங்கள் முன்வைப்பது. ஏனென்றால் ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சியிலே ஒரு விஷயத்தை நாங்கள் வெற்றிகரமாக கொண்டு போக வேண்டும் என்றால் அது சம்பந்தமான ஒரு துல்லிய ஆய்வுகள் இருக்க வேண்டும். அது சமுதாய பிரச்சனையாக இருக்கலாம், சமுதாயத்தினுடைய பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், சமுதாயத்தினுடைய கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், கலை சம்பந்தப்பட்ட மொழி சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். இவை அனைத்துக்கும் ஒரு ஆய்வு, அந்த ஆய்வை துல்லியமாக மேற்கொண்டால்தான் அதில் இருக்கிற பிரச்சனைகளும் அதில் இருக்கிற தேவைகளும் அறிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதை நாங்கள் முன்வைக்கும் பொழுது, அதை ஆய்ந்து அதுக்கான தீர்வுகளை கலந்தாலோசித்து அதை நாங்கள் முன்வைக்கும் பொழுது அது அரசு ரீதியாகவோ அல்லது சமுதாயத்துக்கு கொண்டு செல்வதன் மூலமாகவோ இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு வழி ஆய் வழி வாய்ப்புகள் இலவாக கிடைக்கும். அது வெற்றிகரமாக முடியும். அந்த அடிப்படையில் நாங்கள் சில ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கல்வி சார்ந்த ஆய்வுகள் நிறைய நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். மொழி சார்ந்த ஆய்வுகள் மேற்கொண்டுள்ளோம். இன்னும் மேற்கொண்டு வருகின்றோம். அவற்றில் சிலவற்றை ஆவணப்படுத்தியிருக்கிறோம். இன்னும் பலவற்றை ஆவணப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதை செயல்படுத்தி வருகிறோம். அடுத்ததாக இந்த ஆய்வுகளிலே சில சில உதாரணமாக மொழி சார்ந்த ஆய்வு, குறிப்பாக மொழி சார்ந்த ஆய்வுகள் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய இலங்கையை பொறுத்த மட்டிலே பிராந்திய மொழி நடைகள் இருக்கிறது. இப்போ வடக்கு கிழக்கிலே உள்ள பிராந்திய மொழி நடை, மலையத்தில் இன்னொரு பிராந்திய மொழி நடை, இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு பிராந்திய மொழி நடை, அதுபோல் மேற்கு மே மேற்கு கரை பிரதேசத்தில் இருக்கிற கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு கூட ஒரு சில பிராந்திய மொழி நடை இருக்கிறது. இதிலே சில சொற்கள் இலங்கைக்கே உரித்தான சில சொற்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மக்கள் மத்தியிலே நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் அதை ஆய்வு செய்து, அது நல்ல தமிழ் சொற்கள், அதனை ஆய்வு செய்து அந்த சொற்களை அங்கீகரித்து அகராதிகள் கூட சேர்க்கப்படவில்லை. இது ஒரு ஒரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன். இப்படிப்பட்ட தேவைகள் எங்களுக்கு நிறைய இருக்கிறது. எதிர்காலத்திலே நிறைய ஆய்வுகளுக்கான அடித்தளங்கள் இட்டிருக்கிறோம். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல் சமூகம், பொருளாதாரம் மற்றும் கல்வி மற்றும் மொழிசார் ஆய்வுகளை நாங்கள் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டு செயல்படுகிறோம். இந்த ஆய்வு மன்றம், அதாவது தமிழ் பண்பாட்டு ஆய்வு மன்றத்தினுடைய ஒரு உபக்குழுவாகத்தான் இந்த பௌர்ணமி ஒன்று கூடல் குழு செயல்படுகிறது. அதை அண்மையிலே நான்கு மாதங்களுக்கு முன்பாகத்தான் வத்தலை பதவியை நாங்கள் ஆரம்பித்தோம்.
ஆமா, நீங்க சொல்லியிருந்த மாதிரி தமிழ் பண்பாட்டு ஆய்வு மன்றம் இதுவரைக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீங்க. மக்கள் எப்படி மறந்து போன கலை பண்பாட்டை மறுபடியும் மக்களோட சேர்ப்பது அப்படிங்கிறது தொடர்பாக. அதே மாதிரி அதுல நீங்க எடுத்த ஒரு முயற்சி தான் இந்த பௌர்ணமி ஆய் மன்றம். அதாவது இந்த பௌர்ணமி மன்றம் அப்படின்னு சொன்னா ஆரம்பத்துல எனக்கே அந்த கேள்வி இருந்தது, இந்த பௌர்ணமி கூட்டம் அப்படிங்கிற பெயர் வைத்ததற்குரிய காரணம் என்ன, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அன்றைய நாள் உங்களோட அந்த பௌர்ணமி சந்திப்புல இடம்பெறும்?
மிக ஒரு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது, சொல்லும் பொழுதே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. எங்களுடைய தமிழ் பேசும் சமுதாயம் மிக தொன்மையான, மிகச் செழுமையான, மிகவும் ஒரு முன்னோடியான ஒரு சமுதாயமாக வாழ்ந்திருக்கிறது. பல சமூகங்களுக்கு ஒரு முன்மாதிரியான சமூகமாக, ஒரு வழிகாட்டியாக நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சமூகம் ஆரம்ப காலத்தில் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்தவர்கள். எங்களுடைய இயற்கையான விடயங்கள் எவ்வளோ இருக்கிறது. ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்திருக்கிறோம். எங்களுக்கு என்ன ஒரு பண்புகள், பலா கலாச்சார மரபுகள் இருந்திருக்கிறதுனா அது பல சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. எங்களை ஏன் எங்களுடைய மருத்துவம் கூட சித்த மருத்துவம், தமிழ் மருத்துவம் என்று நாங்கள் சொல்வோம். அந்த மருத்துவங்கள் கூட மிகச் சிறப்பான அம்சத்தோடு சிறப்பான பெறுபர்களை கொடுக்கக்கூடிய மருத்துவத்துறையெல்லாம் எங்கள் கைவசம் இருந்திருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் அது சிறு சிறிதாக அழிந்து விட்டது. அந்த காலத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஒரு பல நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே கிராமங்களில் மக்கள் நில ஒளியில் ஒன்று கூடுவார்கள். மின்சாரம் இல்லாத காலத்தில் நில ஒளியின் கீழ் ஒன்று கூடுவார்கள். அது கிராமத்திலே ஒரு கோயிலுடைய திடலாக இருக்கலாம், ஒரு ஆற்றங்கரையாக இருக்கலாம், கடற்பிரதேசமாக இருந்தால் கடற்கரையாக இருக்கலாம். ஒரு திறந்த வெளியிலே அந்த பௌர்ணமி இரவு அன்று அந்த நில ஒளியிலே ஒன்று கூடுவார்கள். நிலவு என்று சொல்லும் பொழுது அது எங்களுடைய தமிழ் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருந்தாலும் தமிழிலே கொஞ்சம் சற்று அதிகமாகவே நிலவுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நிலாச்சோரை பற்றி பேசியிருக்கிறோம். நிலவு சம்பந்தமான பாடல்கள் எவ்வளோ வந்திருக்கிறது. எனவே அந்த நிலவு ஒளியில் அந்த குளிரான ஒரு சூழ்நிலையிலே ஒன்று கூடி நல்ல விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறார். கூட்டு குடும்பமாக குடும்பத்துக்குள்ளும் பல குடும்பங்கள் ஒன்றிணைந்தும் உறவுகள் நண்பர்கள் சேர்ந்து விரிவடைந்து கிராமங்கள் கூட ஒன்றிணைந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். பிறகு அது அறவே சற்று குறைந்து குறைந்து அது இல்லாமலே ஒழிந்து போனது.
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பிரபல எழுத்தாளர் கி ராஜநாராயணன் அவர்கள், நான் ஆனந்த விகடன் என்ற பத்திரிகையில் வாசித்தேன். ஒரு ஒரு கிராமத்திலே தொடர்ச்சியாக, ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இல்லை, சில கிராமங்களிலே கடற்கரை பிரதேசங்களிலே இப்படி ஒன்று கூடி இந்த பௌர்ணமி தினத்தன்று நல்ல ஒரு தலைப்பின் கீழே நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். அது காலத்துக்கு காலம் செல்லும் பொழுது நல்ல நிறைய விஷயங்களை மக்களுக்கு உள்வாங்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நேரம் அப்படி பேசும்பொழுது இலக்கியத்தை பற்றியோ சுவையான விஷயங்களை பற்றியோ மகிழ்ச்சிகரமான நகைச்சுவையான விஷயங்களையோ பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சமூகத்துக்கு தேவையான எதிர்காலத்துக்கு தேவையான திட்டங்களும் அது தீட்டப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நோக்கத்தோடு தான் சுவா சுவாரஸ்யமான விஷயங்களை பேசுவதற்கும் இலக்கிய செழுமை நிறைந்த விஷயங்களை கலந்துரையாடுவதற்கும் அதோடு சேர்ந்து எதிர்காலத்துக்கு தமிழ் பேசும் சமுதாயம் சார்ந்த மொழி சார்ந்த கலை கலாச்சாரம் சார்ந்த விடயங்களை இவ்வாறு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது போன்ற வேலை திட்டங்களை பற்றியும் நாங்கள் பேசுவதுதான் இந்த பௌர்ணமி ஒன்று கூடலுடைய நோக்கமாகும்.
நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி தமிழர் பண்பாட்டு ஆய்வு மன்றம் அப்படிங்கிறப்போ நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நிறைய நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பீங்க. அதுல வந்து சில விஷயங்களை மக்கள் மரபு வழியா பேணி வந்த இந்த மாதிரியான கலை அம்சங்களை மறந்துட்டாங்க அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது கவலையா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்க உங்களுடைய ஆய்வுகளின்படி இந்தந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் இப்போ சுத்தமா மறந்துட்டாங்க, மக்கள் வாழ்க்கையிலிருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா தூரம் போயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய மாதிரியான கலை அம்சங்கள் என்ன?
குறிப்பாக தமிழ் தம் சுருக்கமாக சொல்லப்போனால் நாங்கள் இலங்கையை மட்டும் எடுக்க முடியாது, தமிழகத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஆளும் உலகம் எங்கேயுமே பார்த்து இந்த விஷயத்தை பேச வேண்டியிருக்கிறது. உதாரணமாக எங்களுடைய மொழி, தாய்மொழி கல்வி மிக அவசியம். ஒரு உலகளாவிய ரீதியில் மொழி ரீதியான மொழியியல் ஆய்வாளர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். நீண்ட ஆய்வின்படி உலக மொழியியல் நிபுணர்கள் இட்ட ஒரு கருத்து வெளிப்பாடு தான், தாய்மொழி கல்வி மூலமாக கற்பதன் மூலமாகத்தான் ஒரு மாணவன் அல்லது ஒரு குழந்தை தன்னுடைய முழுமையான திறமையை வெளிப்படுத்த முடியும், முழுமையான ஆற்றல் அறிவாற்றல் உள்ள ஆளுமை உள்ள ஒரு குழந்தையாக வர முடியும் என்பது அவருடைய முடிவு. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? இந்தியாவில் கூட எந்த விதமான வெளி சக்திகளுடைய இடையூறுகள் தடைகள் எதுவுமே இல்லாத இந்தியாவில் கூட, தமிழகத்தில் கூட ஆங்கில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆங்கில மொழி கல்வி கல்வி மூலம் கற்பவர்களுடைய தொகை மிக விரைவாக அதிகரித்து வருகிறது. தமிழ் மொழி மூல கல்வி வீழ்ச்சி அடைந்து வருகிறது. தமிழ் மொழி மூலமாக பேசும் பொழுது அதை விளங்காமல் ஆங்கிலத்திலே அவர்களுக்கு மொழிபெயர்த்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அண்மையில் எனக்கு அப்படி ஒரு அனுபவம் கிடைத்தது. என்னுடைய உறவினர் அவருக்கு தமிழிலே பேசும் பொழுது இலங்கைக்கு வந்திருந்தால் அவர் தமிழில் பேசும்போது அவருக்கு விளங்கவில்லை. நான் ஆங்கிலத்தில் அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி வேற்று மொழிகளை நாடும் தன்மை இப்போ இலங்கையிலும் அந்த பிரச்சனை இருக்கிறது. இங்கேயும் வேறு மொழிகளை நாடக்கூடிய ஒரு சூழ்நிலை விரைவாக அதிகரித்து வருகிறது. தமிழ் மொழி மூலமாக கற்பவர்களுடைய தொகை வீழ்ச்சி அடைந்து வருகிறது. அதுக்கு சில வெளிச்சம் சில காரணங்கள் இருக்கலாம். வறுமையின் காரணமாக பக்கத்திலே அண்மையிலே ஒரு தமிழ் பாடசாலையில் விட்டால் ஒரு வேறு மொழி சிங்கள மொழி பாடசாலையில் அவங்க கற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது வறுமையின் காரணமாக. ஆனால் சிலர் வசதி இருந்தும் அந்த வசதியின் காரணமாக ஆங்கில மொழி மூலமாக படிக்கிற ஒரு சூழ்நிலை அதிகரித்து வருகிறது. எனவே இது ஒரு பாரிய எங்களுடைய தமிழ் மொழி சார்ந்த மொழி கலை கலாச்சாரம் சம்பந்தமான பாரிய வீழ்ச்சிக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது. நாங்களே எங்களுடைய மொழியை எங்களுடைய பொறுப்பற்றவர்களாக எங்களுடைய பெற்றோர்கள் அதை கொண்டு நடந்து கொள்வது எங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஒரு குழந்தை ஐந்து வருடம் பூர்த்தி ஆனவுடன் தானே எழுந்து நடந்து சென்று ஒரு பாடசாலையுடைய வாசலிலே போய் நின்று என்னை இந்த பாடசாலையில் சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லாது. அதனை சேர்ப்பவர்கள் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் தான் முடிவெடுக்கிறார்கள் இந்த இந்த குழந்தை எந்த மொழி மூலமாக கற்க வேண்டும் என்று. அப்போ அவர்கள் அந்த பாரிய பிழையை பெற்றோர்கள் தான் செய்கிறார்கள். நான் கூறவில்லை தமிழ் மொழி மூலம் மட்டும் கற்க சொல்லி, தமிழ் மொழி மூலமாக கற் கற்றுக்கொள்ளுங்கள், தமிழ் மொழி மூலமாக கற்பதற்கான வாய்ப்பை பிள்ளைகளுக்கு கொடுங்கள். ஆனால் சிங்களம் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளையும் ஐயன் திரிபுர தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு வழிமுறையையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அது எதிர்கால பொருளாதார புரிந்துணர்வு போன்ற விஷயங்களுக்கு எங்களுக்கு பெரிதும் கை கொடுக்கும். எனவே இந்த இதன் மூலமாக பல்வேறு பாதிப்புகள், அந்த மொழி பாதிப்பு ஏற்பட்ட உடனே கலை கலாச்சார பண்பாட்டு பாரம்பரிய அம்சங்கள் அனைத்தும் பாதிக்கப்படுகிறது.
அதாவது முதல்ல அந்த அத்திவாரமே சரியில்லை அப்படின்னு சொல்றீங்க.
சரியில்லைன்னு தான் நான் சொல்கிறேன். நிச்சயம்
தாய்மொழி கல்வியே இங்க கேள்விக்குறியா இருக்கும்போது மற்ற மற்ற கலை அம்சங்களை மக்கள் எப்படி பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி.
அதுதான் முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா இதற்குரிய முயற்சிகள் எல்லாம் நீங்க எடுத்திருப்பீங்க இல்லையா? இப்போ பௌர்ணமி ஒன்று கூடல் மாதிரி இதுவரைக்கும் என்னென்ன முயற்சிகளை நீங்க எடுத்திருக்கிறீங்க? இதற்கு பிறகு இந்த மாதிரியான கலை அம்சங்களை மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன?
நிச்சயமாக முதலாவதாக எங்களுடைய இந்த தமிழ் பண்பாட்டு ஆய்வு மன்றத்திலும் இந்த பௌர்ணமி ஒன்று கூடலிலும் தமிழ் மொழி பேசும் தமிழ் பேசும் சமுதாயத்துக்குள் உள்ளீர்க்கப்பட்டுள்ள மும்மதத்தை சார்ந்த இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ சமத்தை சார்ந்தவர்கள் உள்ளீர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பரந்த ஒட்டுமொத்த தமிழ் பேசும் சமுதாயத்தை ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைத்து அந்த அமைப்பு செயல்படுகிறது. அது மட்டுமல்ல, இது எந்த விதமான அரசியல் சார்பற்ற யாரும் இதில் இணையலாம். எல்லாம் அரசியல் ஈடுபட ஈடுபடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மன்றத்தின் மூலமாக அரசு அரசியல் செய்ய முடியாது. அரசு சார்பற்ற அரசு அந்த அரசியல் சார்பற்ற ஒரு நிறுவனம்.
அப்போ அதனால் அவர் அதனால் இந்த இதுக்குள்ள அந்த மூன்று மத சார்ந்த நிறைய கலை கலாச்சார பண்பியல் பாரம்பரியங்கள் நிறைய இருக்குது. அது அனைத்துக்கும் வளர்ச்சி அடைவதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். சில இலக்கிய வெளிப்பாடு இலக்கிய விடயங்களை வெளிக்கொண்டு வந்து ஆவணப்படுத்தி அதை நூல் வடிவமாக ஆக்குற முயற்சியில் ஈடுபட்டு ஒன்று நூல் வடிவமாக ஆக்கியிருக்கோம். இப்போ மிக சமீப காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுனால நாங்கள் பல திட்டங்களை நாங்கள் எங்களுடைய எதிர்கால செயற்பாடுக்காக நாங்கள் அதை முன்வைப்பதற்காக தயாராக இருக்கிறோம். அதில் நிறைய விஷயங்கள் மூலமாக இது எதிர்கால இதனுடைய நோக்கம் எதிர்கால சமுதாயத்துக்கு இந்த கலை கலாச்சார பண்புகள் அழிவடையாமல் பாதுகாத்து கையளிப்பது தான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது.
ஒரு காலகட்டத்துல மக்கள் அதிக ஆர்வம் காட்டின, அப்படி இல்லைன்னு சொன்னா அதிகமாக பின்பற்றின இந்த மாதிரியான கலை அம்சங்கள் எல்லாம் இப்போ வந்து மக்கள் மத்தியிலிருந்து மிக தூரமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ கண்டிப்பா இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும். மக்கள் இந்த தமிழர் பண்பாட்டு கலை அம்சங்கள்ல இருந்து வேற வேற விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுறதுக்குரிய காரணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
உதாரணமாக நான் முதல் குறிப்பிட்ட இந்த வேற்றுமொழி கல்வி ஒரு மிக முக்கியமான காரணம். ஆனால் வேற்றுமொழி கல்வியை, அதாவது வேற்றுமொழி கல்வியை நோக்கி செல்பவர்களுடைய வீதாசாரம் ஒட்டுமொத்த தமிழ் தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் கணிக்கும் போது ஒரு குறைவாகத்தான் இன்னுமே இருந்து கொண்டிருக்குது. மிக பெரும்பான்மையான தமிழ் பேசும் சமுதாயம் தமிழ் மொழியில் தான் கற்கிறது. ஆகவே நான் முதல் கூறிய காரணம் மட்டும் ஒரு காரணமாக அமையாது. இரண்டாவது முக்கியமான காரணம், அது ஒரு காரணம் முதலாவதாக எடுத்துக்கொண்டால், இரண்டாவது காரணம் ஓய்வு மிக குறைவாக இருக்கிறது. ஒரு இயந்திரமயமான வாழ்க்கை. இந்த இயந்திரமான வாழ்க்கைக்குள்ள கலை கல கலாச்சார பண்பாட்டு அம்சங்களோடு அன்றாட வாழ்வியல்ல இந்த வாழ்வியல் செயற்பாடு தான் மிக முக்கியமான காரணம். இந்த அன்றாட வாழ்வியல்ல இதை ஒரு விடுத்து விட்டார்கள், இதை ஒரு ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டார்கள். அது ஒரு முக்கியமான காரணம். அது ஒரு அவருடைய அவருடைய செயற்பாடு இந்த இந்த கலை கலாச்சார வளர்ச்சிக்கு தடையானதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். மூன்றாவதாக அந்த ஓய்வு நிலையிலிருந்து ஓய்வு கிடைக்கிற நேரமும் ஏற்கனவே மதியழகன் நண்பர் கூறியது போல இந்த கைபேசி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதே போல மிகப்பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது, நிறைய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் எங்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாட்டு அம்சங்களிலிருந்து மருவி அது ஒளிந்து அல்லது வீழ்ச்சியடைந்து வந்தால் அது வேறொரு நல்ல ஒரு விஷயத்தை எங்களுக்கு கொண்டு வந்தால் எங்களுக்கு அது மகிழ்ச்சியானதாக இருக்கலாம். ஏன்னா இவர்கள் அதை தவிர்த்து விட்டு கைபேசிக்குள்ளேயே மூழ்கி இருக்கிறார்கள். கைபேசி வேணாம் என்று சொல்லவில்லை, அதையெல்லாம் நாங்கள் கட்டுப்படுத்தி ஒரு நேரத்தை கட்டுப்படுத்தி செயல்படக்கூடியதாக இருக்கணும். திரைப்படமாக பார்ப்பதாக இருந்தாலும் அதே மாதிரி தான். இப்போ இன்றைக்கு ஓய்வு நிலை கிடைத்த உடனே ஒன்று கைபேசியில் இருக்கிறார்கள், அல்லது சில திரைப்படம் பார்க்கிறார்கள், அல்லது கடற்கரையில் சென்று அங்கே பீச்சில் இருந்து கொண்டு அவர்கள் அந்த நேரத்தை கழிக்கிறார்கள். இதை விட பயங்கரமான ஒரு விடயம் இருக்கிறது.
இளைஞர்கள் ஒன்று கூடினால் அதிகமான இடங்களிலே அவர்கள் மது போதையிலே ஈடுபடுகிற, மதுவை பாவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு இந்த நாட்டில் கூட ஒரு பெரிய சவால் அது அதுக்கு அடுத்ததாக போய்விட்டது. போதை வஸ்துக்களை பாவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே இந்த நிலையிலிருந்து சமுதாயத்தை, எங்களுடைய தமிழ் பேசும் சமுதாயத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த எங்களுடைய இலங்கை சமுதாயத்தையே பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே இதுக்கு மிகச்சிறந்த ஊடகமாக நான் நினைக்கிறேன் இந்த கலை, கலாச்சார நிகழ்வுகள் மிகச்சிறந்த ஊடகமாக நான் நினைக்கிறேன். அதை எந்த அளவுக்கு நாங்கள் வெற்றிகரமாக, ஏனென்றால் ஒரு விடயத்தை சமூக பிரச்சனையையோ அல்லது சமுதாயத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விடயத்தை ஆன்மீகம் செய்கிறது, ஓரளவு கல்விக்கூடங்கள் செய்கிறது. கல்வியின் நோக்கம் மிக முக்கியமான நோக்கம். நான் மாணவர்கள் கூட சொல்வேன், விளங்கப்படுத்தும் போது, ஒரு மாணவர்கள் விளங்கும் பாஷையில் பேசும் பொழுது, ஒரு கல்வி வந்து நூற்றுக்கு ஐம்பது வீதம் பணம், ஐம்பது வீதம் குணம். நூற்றுக்கு ஐம்பது வீதம் உங்களுக்கு குணத்தை உருவாக்குகிறது, நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு உதவுகிறது, உன்னதமான சமுதாயத்தை உருவாக்க உதவுவது கல்வி. அடுத்ததாக உங்களுடைய எதிர்கால பொருளாதார வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. எனவே அதே போல் மூன்றாவது ஒரு ஒரு சிறந்த மனிதனை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஊடகம் என்னை பொறுத்த மட்டும் இந்த கலை தான். எனவே அதை நாங்கள் கட்டி காக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. பொதுவாகவே இந்த தமிழர்களுக்கு அப்படின்னு மட்டும் இல்ல, பொதுவாகவே நாங்க மக்களுக்கு இந்த கலை அப்படிங்கிறது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, மக்களை நெறிப்படுத்துறது, எங்களை ஒழுக்கமா வாழ வைக்கிறது இந்த கலை அம்சங்கள் தான் அப்படிங்கிறப்போ நீங்க இந்த தமிழர் பண்பாட்டு ஆய்வு மன்றத்தின் மூலமாக அடுத்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகர்வு அப்படின்னு சொன்னா இந்த வில்லுப்பாட்டை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறது.
நிச்சயமாக
அது தொடர்பா நாங்க பேசலாம். நிறைய விஷயங்கள் பண்றதுக்கு பட்டியல் இருக்கும் கண்டிப்பா. அதுல அடுத்ததா இந்த வில்லுப்பாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்க பண்ணலாம் அப்படின்னு எதனால உங்களுக்கு தோணுச்சு?
நிச்சயமாக. ஏனென்றால் இந்த கலை என்று சொல்லும் பொழுது நான் கலையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது ஒன்றை கூற மறந்துவிட்டேன். மத்திய காலத்திலே மறுமலர்ச்சி தான் மிக முக்கியமான, உலக வரலாற்றிலே ஐரோப்பிய மறுமலர்ச்சி என்பது மிகப்பெரிய திருப்புமுனை, ஒட்டுமொத்த உலகத்தையே திருப்பி போட்ட ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். நான் ஒரு வரலாற்று ஆசிரியர் என்ற ரீதியிலே இந்த மறுமலர்ச்சியானதான் இன்றைய உலகத்தை சிருஷ்டித்தது, உருவாக்கியது. இன்றைய உலகை உருவாக்குவதற்கு அன்றைய மறுமலர்ச்சி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றில் ஆரம்பித்த அந்த மறுமலர்ச்சி தான் காரணம். இந்த மறுமலர்ச்சி முதல் முதலாக தோன்றியது கலைத்துறையில். கலை மறுமலர்ச்சி தான் முதல் முதல் ஏற்பட்டது. இத்தாலி நாட்டிலே புளோரன்ஸ் நகரிலே மெடிசி என்று சொல்லப்படுகிற செல்வந்த குடும்ப ஒரு குடும்பத்திலிருந்து தான் இந்த கலை அம்சம் உருவாகி அதுதான் முதல் மறுமலர்ச்சி ஏற்படுத்தி. அந்த மறுமலர்ச்சிக்கு பிறகுதான் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், மற்றது மொழி சார்ந்த மறுமலர்ச்சி, சமயம் சார்ந்த மறுமலர்ச்சி, மருத்துவம் சார்ந்த மறுமலர்ச்சி, இலக்கிய மறுமலர்ச்சி, இப்படி பல்வேறு மறுமலர்ச்சியாக அது விரிவடைந்தது. எனவே இந்த கலை இந்த எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விடயம் என்று உங்களுக்கு விளங்கியிருக்கும். இந்த கலையை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த கலையை ஊடாக நாங்கள் அதை பல விடயங்களை செய்வதற்கு, சாதிப்பதற்கு சிந்தித்த வேளையிலே எங்களுடைய தமிழ் பண்பாட்டு, தமிழ் கலையை எடுத்துக்கொண்டால் நிறைய அம்சங்கள் இருக்கிறது. வில்லிசை இருக்கிறது, நாடகங்கள் இருக்கிறது, கூத்துக்கள் இருக்கிறது, நடனம் இருக்கிறது, இன்னும் இசைத்துறையை சார்ந்த நிறைய அம்சங்கள் இருக்கிறது. இது இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு இதை விட இன்னும் பல அம்சங்கள் இருக்கிறது. சில அம்சங்கள் மறைந்தே போய்விட்டது. அதை தேடி திரும்ப மீளுருவாக்கம் செய்து அதனை திரும்ப கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொன்று பாருங்கள், ஒப்பிட்ட அளவிலே இந்த கலையில் ஆர்வம் எங்களுடைய சமுதாயத்துக்கு சற்று அதிகம் இருக்கிறது. கலை என்று சொன்னால் எங்களுடைய மரபை விட்டு விட்டார்கள். ஒரு திரைப்படத்தை ரசிப்பதில் ஏனைய சமூகங்களோடு ஒப்பிடும்போது மிக அதிகம். ஒரு இசையை ரசிப்பதில் எங்களுக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது. ஒரேதான் அவர்களுக்கு அந்த உணர்வு இல்லைன்னு சொல்லவில்லை. எனவே அதை எங்களுடைய தமிழ் பண்பாட்டு கலை அம்சங்களுக்கு அந்த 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 நெறி நெறி நெறிக்கு அப்பாற் செல்லாமல், நெறி புரளாமல் அதை பாதுகாத்து அவர் இளைய சமுதாயத்துக்கு கையளிக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு இருக்குது. எனவே நாங்கள் இப்பொழுது வில்லிசை முதலில் கை வைத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த வில்லிசை வில்லிசை மாத்திரம் நாங்கள் நடத்துவது எங்கள் நோக்கம். வில்லிசையை தொடர்ந்து நடத்துவோம். அடுத்து நாடகங்கள், அதன் பிறகு நடனம், கூத்துக்கள், இசை சம்பந்தப்பட்ட விடயங்கள், இந்த பக்கம் ஆக்கங்கள், இலக்கியங்கள் மற்றும் ஆக்கங்களை உருவா உருவா செயல்படுத்துவது மக்கள். அடுத்ததாக அவர்களுடைய பேச்சாற்றல் உருவாக்குவது, விவாத மேடையில் அமைப்பது. உதாரணமாக ஒரு ஒரு நீங்கள் தொலைக்காட்சியிலே அனுபவம் உள்ளவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு விவசாய பூமியில், ஒரு விவசாய கிராமத்திலே, அல்லது ஒரு மீனவர் கிராமத்திலே, அல்லது மலையத்திலே, அந்த கிராமத்திலே அல்லது மலைய தோட்டத்திலே இருக்கிற பிரச்சனையை கொண்டு போய் ஒரு ஒளி ஒரு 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 மைக்கை கொண்டு போய் கொடுத்தா அவர்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசும்பொழுது அது ஒரு ஒழுங்காக பேசக்கூடிய பேச்சாற்றல் கூட எங்களோட சமுதாயத்தின் மத்தியிலே இல்லை. ஒட்டுமொத்த தமிழ் ச தமிழ் பேசும் சமுதாயத்திலே இல்லை. ஒன்று ஆங்கிலம் கலந்து பேசுவார்கள், அல்லது மொழி நடையிலே மிகவும் ஒரு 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 செழுமை இருக்காது. அடிக்கடி சொல்கிற சொல் செழுமை, அந்த செழுமை இருக்காது, அது ஒரு கோர்வையாக இருக்காது, தடுமாற்றம் இருக்கும். இதெல்லாம் ஒரு பேச்சாற்றல் ஒன்றும் இல்லாத ஒரு காரணத்தால், மொழியையே சரியாக அறிந்து கொள்ளாத ஒரு சமூகமாக இருக்கிறதுனால இது எல்லாத்தையுமே செய்ய வேண்டியிருக்கு. ஆங்கிலத்தை சொல்ல ஏ டு செட் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை எங்களுக்கு நிறைய வேலைகள், நிறைய எங்களுக்கு எங்களுக்கு பணிகள் எங்களுக்கு மழை போல் காத்திருக்கிறது. அதை எல்லோரும் சேர்ந்து தான் அதை செய்ய வேண்டும். எனவே இந்த எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக நாங்கள் செய்வதற்கு உத்தேசித்திருக்கோம்.
வாழ்த்துக்கள், உங்களுடைய பணிகள் சிறப்புறணும். அதே மாதிரி இப்ப வில்லுப்பாட்டை நாங்க எடுத்திருக்கிறோம். வில்லுப்பாட்டு குறிப்பாக வத்தளையில நான்காம் தேதியில இருந்து வில்லுப்பாட்டோட சேர்த்து பயிற்சி பட்டறை எல்லாம் மாணவர்களுக்கு இடம்பெற போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
சரி.
அது தொடர்பா எப்ப ஆரம்பமாகுது, குறிப்பா எந்த இடத்துல இடம்பெற போகுது, அங்க என்னென்ன நிகழ்வுகள் இடம்பெற போகுது அப்படிங்கறத சொல்லுங்க.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது வரை இரண்டரை மணி நிகழ்வுகளாக இந்த வில்லிசை மாபெரும் வில்லிசை நிகழ்ச்சி திரு வில்லிசை தென்றல் மதியழகனுடைய தலைமையில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி இரண்டரை மணி நிகழ்ச்சி வத்தளை மாவோலை நகரசபை மண்டபத்தில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் ஆறாம் தேதி காலை, மன்னிக்கவும் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த வில்லிசை பயிற்சி பட்டறை நூறு மாணவர்களுக்கும் முப்பது ஆசிரியர்களுக்கும் இலவசமாக வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அவர்களுக்கான உணவு மற்றும் பதிவிட வசதிகளும் செய்து அந்த வேலையை செய்ய இருக்கிறோம். அடுத்த நாள் ஆறாம் தேதியும் அதே போல் ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரையும் இந்த பயிற்சி பட்டறையை தொடர நாங்கள் உத்தேசித்துள்ளோம். இரண்டு நாள் பயிற்சி பட்டறை நிகழ்ச்சி. இந்த பயிற்சி பட்டறை வழங்கி அவர்களிடையே இறுதியாக போட்டி போட்டிகள் வைத்து அதன் பிறகு பரிசுகளும் வழங்கி இந்த போட்டிகள் நடந்து இந்த பரிசுகள் வழங்கப்பட்டு இந்த குழு இதில் இருபதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் பங்கு பெற்றது. வத்தளை பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகளும் கொழும்பில் சில பாடசாலைகள் நாங்கள் தெரிவு செய்தால் பயிற்சி பட்டறைக்கு நூறு மாணவர்களை மாத்திரம் உள்வாங்குகள், அதை சிறப்பான பயிற்சியை வழங்குவதற்கு அந்த தொகை மாத்திரம்தான் எங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று. அதனால் இருபது பாடசாலைகளை மாத்திரம் உள்வாங்கி நூறு மாணவர்களை முப்பது ஆசிரியர் பயிற்சியை கொடுத்து போட்டிகள் வைத்து பிறகு இது நிகழ்ச்சி நடத்துவதோடு முடியவில்லை. எங்களுக்கு அடுத்த முக்கிய பணி தொடர்ச்சியாக இந்த கண்காணித்து இந்த பயிற்சி பெற்ற வில்லிசை குழுவினர்கள் என்ன இனி செய்ய வேண்டும், அவர்கள் இனி இந்த வில்லிசையை பரப்பும் ஒரு கருவிகளாக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நல்ல கருத்துக்களை, அவர் கூறியது போல நல்ல கருத்துக்களை, சமூக கருத்துக்களை, மாணவர்களுக்கு தேவையான விடயங்களை, இந்த பிழையான தவறான பழக்க வழக்கங்கள், அது பெரிய பாரிய பிரச்சனை தோற்றுவித்திருக்கிற அந்த மது போதை வஸ்துக்கள் போன்றவற்றைக்கெல்லாம் எதிரான சமூகத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய எத்தனையோ விடயங்களை நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது அந்த வில்லிசை ஊடாக. அதை தொடர்ந்து பல பாடசாலைகளுக்கு அதை பரவ செய்யக்கூடிய ஒரு நோக்கம் இருக்கிறது. அதை ஒன்று மட்டுமே எங்களுடைய பௌர்ணமி ஒன்று கூடல் குழுவை இது போன்ற நிகழ்வுகளை, இது போன்ற அமைப்பை பல இடங்களில் உருவாக்குவதற்கு அப்பொழுது அழைப்பு வந்திருக்கிறது. அவிசாவளை, மத்துகம, டெனியாயா என்று பல இடங்களிலிருந்து வந்திருக்கிறது. அதை அங்கேயும் நாங்கள் விரிவுபடுத்துவோம். இதன் மூலமாக தேசிய கண்ணோட்டத்தில், தேசிய நீரோட்டத்தில் ஒரு சிறந்த குணாம்சமுள்ள உன்னதமான ஒரு தமிழ் பேசும் சமுதாயத்தை உருவாக்கி இந்த நாட்டுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஏனென்றால் ஒரு நாட்டினுடைய ஒரு முக்கிய அங்கம் தமிழ் பேசும் சமுதாயம். ஏனைய சமுதாயம் அதே மாதிரி உருவாக்கி எங்களுடைய ஒட்டுப்பட்ட நாடு சிறப்பாக அமைய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இந்த பயணத்துல எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய நேயர்கள் பங்கு பெற்றுவார்கள் அப்படின்னு நாங்க நம்புறோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், எப்படி இந்த நிகழ்ச்சியில நாங்களும் பங்கு பெற்றுவது, அப்படி இல்லைன்னா பார்வையாளராக வந்து பார்ப்பது அப்படின்னு சொல்லி உங்களை தொடர்பு பண்ணக்கூடிய தொலைபேசி இலக்கங்கள் இல்லைன்னா வேற ஏதாவது வழிகள் இருந்தா நீங்க அதை எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி ரசிகர்களுக்கு சொல்லலாம்.
நிச்சயமாக எல்லோருக்கும் ஒரு திறந்த அழைப்பை விடுகிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நீங்கள் யாருமே தாராளமாக வரலாம். இதுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாது. தாராளமாக இந்த நிகழ்ச்சியை வந்து பார் பார்வையிடலாம். அப்படி பார்வையிடுவதாக இருந்தால், நிகழ்ச்சியிலே வந்து பார்வையிடுவதாக இருந்தால் பின்வரும் இரண்டு தொலைபேசி இலக்கங்களை நான் கூற விரும்புகிறேன். ஒன்று சைபர் ஏழு ஒன்று சைபர் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி நான்கு ஐம்பத்தி ஏழு, இது ஒரு தொலைபேசி இலக்கம். மற்றொரு தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு ஆறு ஆறு ஒன்று ஆறு ஒன்று ஐந்து இருபத்தி எட்டு. இந்த இரண்டு தொலைபேசிகளோடு தொடர்பு கொள்ளலாம். மற்றபடி ஐந்து மணிக்கு மாலை ஐந்து மணி அக்டோபர் மாதம் நாலாம் தேதி நடைபெறும் நிகழ்ச்சிக்கு ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி. நிச்சயமா இன்றைய தினம் எங்களோட நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில தமிழர்களுக்கான அந்த கலை அம்சங்கள் இல்லாம போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் இன்னும் நிறைய முயற்சிகள் எடுக்கணும். கண்டிப்பா எங்களுடைய மக்கள் அதற்கு உறுதுணையா இருப்பாங்க. அதே மாதிரி எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சியும் உங்க கூட எப்பொழுதுமே கலைஞர்களோட சப்போர்ட் பண்றதுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்றோம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு மிக்க நன்றி.
மிகவும் நன்றி, மிகவும் மகிழ்ச்சி. வணக்கம்.